நெட்ஃப்ளிக்ஸில் பிளாக் வாரண்ட் அப்படின்னு ஒரு சீரியல் இப்போ தான் பார்க்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஒரு அழகான கேரக்டரை பார்த்தேன். கொஞ்ச நேரம் சென்று தான் sobhraj அப்படின்ற ஒரு சர்வதேச குற்றவாளி அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. சரி, sobhraj யார்? அந்த பேர் மட்டும் நம்ம விவேக் மூலியமாக கேள்விப்பட்டிருக்கோம். நான் சர்ப்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு விவேக் வருவார். அது தாண்டி ஒன்றுமே தெரியாது. பார்த்தா நிறையா விஷயங்கள் கையில் கிடச்சிச்சு. அதே நேரத்தில் எனக்கு அந்த முகத்தை பார்த்துருக்கோமே, நம்ம 16 வயது படத்தில் ஒரு டாக்டரை பார்த்துருக்கோமே அப்படின்ட்டு அவரையும் தேடி பிடிச்சி பார்த்துட்டு இருந்தேன். முகம் எவ்வளோ ஒத்துமையாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த படத்தில் நடித்தப்போ அவர் ரொம்ப புகழப்பட்டார். அவர் கன்னட நடிகர். ஆனாலும் அவருக்கு சினிமாவில் பெருசாக படங்கள் அமையலை. அவர் சீரியலில் தான் நடிச்சிட்டே இருந்தாராம். 16 வயது நடிக்கும்போது அவருக்கு தமிழ் சரியாக தெரியாதான். இருந்தாலும் பாரதி ராஜா அவர்கிட்ட அடம் பிடிச்சி நான் தான் டப்பிங் பண்ணுவேன்னு பண்ணாராம். அதுதான் அந்த படத்துக்கு ரொம்ப மேட்சாக இருந்திருக்கு. மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கிற, பெரிய அளவில் தங்களோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்திய எவ்வளோ பெரிய நடிகர்களையும் ஈஸியாக மட்டம் தட்டி எவ்வளோ வீடியோக்கள் வந்திருக்கு. டி ராஜேந்தர் மட்டும் அவர்கிட்ட வேறு எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இல்லாத பட்சத்தில் அவர் வந்து எந்த பொண்ணையும் தொட மாட்டார் அப்படின்னு அடிக்கடி சொல்லும்போது ஒரு வித எரிச்சல் வருது. அதனால யாருக்கும் எந்த ஒரு பயனுமே இல்லையே அப்படின்ட்டு இவரோட பேட்டி பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கே மனசு மாறிடுச்சு. இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் நம்ம ஈடுபட வேண்டாம் அப்படின்னு தோணிடுச்சு. 20 கொலைகளுக்கு மேலே பண்ண sobhraj இன்னும் உயிரோடு இருக்கான். 81 வயசாகுது. ஆனால் மனுஷன் செம வசீகரமாக இருந்திருக்கான். ஒரு குற்றவாளி மாதிரியே தெரியலை.
இந்த மாதிரி படம் எடுத்துட்டாரு சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. சொல்றதுக்கு நாம யாரு? சினிமா வந்து உங்களுடைய இஷ்டம். அது நீங்க என்ன வேணாலும் வாலிபமே வா வா வாலிபமே குதி என்ன வேணாலும் எடுங்க.
2004 திமுகவோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவர் லட்சிய திமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அந்த கட்சியை 2013 கலைஞர் அவர்களோட சமரசமாகி அந்த கட்சியை திமுகவோட இணைச்சி விட்டார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா மறைவின் போது ஏதோ லெட்டர் எழுதினாராம். அப்போ வந்து லட்சிய திமுகன்னு மறுபடியும் பேர் போட்டிருந்துச்சு. அதில் ராதிகா, ராதாரவி, டி ராஜேந்தர் இவங்க எல்லாருமே வந்து திமுகவோட தீவிர ஆதரவாளர்கள். அவங்க வாய்ப்பு எதிர்பார்த்துருந்தாங்க, எதுவும் சரியாக கிடைக்கலங்கவும் அதை விட்டு விலகிட்டாங்க. தனக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்திக்கிட்டாங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இவர் படங்கள்லாம் பிடிச்சது இல்லைங்க, எப்பயுமே பிடிச்சதில்ல. அந்த மியூசிக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் கேட்கும்போது. பைத்தியமாலாம் இருக்கிறதில்ல, சும்மா எப்போயாவது ரேடியோவில் போடும்போது ஐ நல்லா இருக்கே அப்படின்னு அவர் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட 7 படங்கள் 175 நாள் ஓடி இருக்குது. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிருக்கு. இருந்தாலுமே இவர் பெரிய அளவில் விருதுகள்லாம் வாங்கலை. வசூல் மன்னனாக வேணால் இருந்திருக்கலாமே தவிர ஒரு நல்ல நல்ல திரைப்படங்கள் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்ல முடியலை. நானும் இவர் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். யதார்த்தம் இல்லாத ஓவர் ஆக்ஷன் படங்கள் தான். ஆனால் ஒத்துக்க மாட்டாங்க, நிறைய பேர் ஒத்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப சமத்தாக அவர் என்னெல்லாம் மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறாரோ, கவர்ச்சி, காமம் எல்லாத்தையும் கொடுத்துருவார். ஆனால் அவர் மட்டும் தள்ளியே தனியாக தாமரையில் தனியாக நிற்கிற மாதிரி காட்டிக்கிறவார். அதான் இந்த டைரக்டரோட யுக்தி.
டி ராஜேந்தர் பற்றி சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளோ சொல்றிய திமிங்கலம், என்ன திமிங்கலம்.